நல்லிசை வல்ல ஞானசம்பந்த பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய சித்தத்து இனிக்கும் சிவபோகம் திகழும் தேவாரத் திருமுறைகளுள் சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நிகழ்த்திய பாக்கள் பல. அவற்றுள் பொற்பதத் திறைவன் புகட்பாக்கள் ஒரு சிலவற்றையாவது உலகவர் செவிமடுத்து நற்பதம் பெற வேண்டும் என்று அருளுளம் பற்றி நெய்வேலி பன்னிரு திருமுறை வளர்ச்சிக் கழகத்தார் பைந்தமிழ் இசைப்பாவலர் பன்னிசை மணி திருத்தணி என் சுவாமிநாதன் அவர்களைக் கொண்டு இசைக்கச் செய்து அற்புதப்பாக்களை வெளியிடுகின்றார்கள். பிரமபுரம், தோணிபுரம், வேணுபுரம், சிரபுரம், புகலி, வெங்குரு, பூந்தராய், புறவம், ஷண்பை, கொச்சைவயம், கழுமலம் என்னும் 12 திருநாமங்கள் சீர்காழிக்கு உண்டு. அவற்றுள் ஓம் எனும் பிரணவ நுண்பொருள் விளக்கம் உடைய திருப்பெயர் தோணிபுரம். புனிதவாய் மலர்ந்தழுத புகலியர்க்கு ஞானப்பால் ஈந்து ஞானம் புகட்டியது தோணிபுரத்து அம்மையப்பரேயான். முதலாவதாக ஞானப்பால் பருகி இசைத்த நலங்கிளர் பாடல் செம்மை பெற எடுத்த திரு தோடுடைய செவியன் எனும் மெய்மை மொழி திருப்பதிகம்.
தோடுடைய செவியன் தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி தோடுடைய செவியல் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள் காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனல் அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவந்தல் ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதா.